அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் எட்டாம் நாள் வியாழக்கிழமையில் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில நீங்க கண்டிப்பா சமைக்க வேண்டிய காய் என்ன? இந்த காயை சமைச்சா ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைச்சதற்கான பலன் கிடைக்கும். அதற்கு காரணம் என்ன? எந்த காயை சமைக்க கூடாது? இதையெல்லாம் பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஆடி மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசைகள் வந்தாலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசையும் ரொம்ப சிறப்பானதா கருதப்படுது முன்னோர் வழிபாட்டுக்கு. இந்த நாள்ல முறையாக தர்ப்பணம் கொடுக்கிறது, தானம் கொடுக்கிறது, புனித நீராடுறது இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாவே கருதப்படுது. இந்த ஆடி அமாவாசையில முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்களின் புகைப்படங்களுக்கு போட்டு வச்சு வெத்தலை, பாக்கு, பூ, பழம், அவங்களுக்கு பிடிச்ச வகையான ஆஹ் பலகாரங்கள், இனிப்புகள் எல்லாமே செஞ்சு வச்சு முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப வழக்கம். அதிலும் குறிப்பாக முன்னோர் வழிபாடு செய்கிறவங்க, இப்போ நீங்கள் உங்களுடைய மாமனார் மாமியாரை கும்பிட போறீங்க, அல்லது உங்கள் மாமியார் கும்பிட போறீங்க, எங்கள் மாமனார் இருக்காருங்க, இல்லை எங்கள் மாமனார் கும்பிட போறீங்க, எங்கள் மாமியார் இருக்காங்க அப்படின்னா உங்க அவங்களுடைய பிறந்த பிள்ளைங்களை கண்டிப்பாக கூப்பிடணும். அப்படி கூப்பிடுறது ரொம்ப நல்லது. முன்னோர்களின் பரிபூரணமான அருளை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். முன்னாடிலாம் இந்த தர்ப்பணம் கொடுக்க போறாங்க இல்லையா, அப்பவே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அந்தணருக்கு நிறைய நாட்டு வகை காய்கறிகளை வாங்கிட்டு போவாங்க. நான்லாம் வேடிக்கை பார்ப்பேன், ஏன்னா இவ்வளோ காய்கறிகள் வாங்குறேன், அந்த காய்கறியை பிரித்து பிரித்து வைப்பாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும், இந்த நாட்டு ரக காய்கறிகள், கொத்தவரங்காய். கொத்தவரங்காலாம் இப்போ நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லை, கேட்டால் வாயு பிடிச்சும் அப்படிங்கிறாங்க. கொத்தவரங்காலாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை மாதிரி பழாக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய். கண்டிப்பாக வாழைக்காய் வாங்கிட்டு போவாங்க. அடுத்தது பூசணிக்காய். இதை மாதிரி எல்லா காய்கறிகளுமே வாங்கிட்டு போய் முதல்ல அந்தணர்களுக்கு கொடுத்து அதன் பிறகுதான் தர்ப்பணமே பண்ணுவாங்க. அரிசி, பருப்பு, எள்ளு எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, ஒரு பேக்கேஜ் தான், நம்ம போனால் மட்டும் போதும், ஐயரே எல்லாம் வச்சிருப்பாரு, அதை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சில இடங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு செட்டு வாங்கி அதையே நிறைய பேருக்கு வச்சு பண்ணுறாங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்கி கொண்டுட்டு போய் அந்தணருக்கு நீங்கள், அதாவது உங்களுக்கு தர்ப்பணம் செய்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் சமைக்க வேண்டிய முக்கியமான நான்கு காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதையே இருக்கு. இந்த காயை சமைச்சு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் சமைச்ச பலன் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய், அடுத்தது பிரண்டை, அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பலாக்காய், அடுத்தது வாழைக்காய். இதற்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் என அழைப்பு விடுக்கிறார். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஷ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட வசிஷ்டர் வந்து ரொம்ப திகைச்சு போறார். ஆனா வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் அப்படின்னு பணிவோட பதில் சொல்றாங்க. பின்னர் சமையலும் செய்து வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாள் அருந்ததி. ஆனால் அதை பார்த்த வசிஷ்டர் கோபமடைந்தார். என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் தானே கேட்டேன் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பதிலளித்த அருந்ததி, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை முனிவரே, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகளைத்தான் சமைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அதற்கு அவர் விளக்கமும் கொடுத்தார். அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை முன்னூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கும் சமம். இதை கூட்டி பாருங்க, ஆயிரம் வந்துருச்சு. எட்டு வாழைக்காயை நான் சமைச்சு வச்சிருக்கேன், மொத்தம் ஆயிரத்தி எட்டு காய் ஆயிருச்சு அப்படின்னு அருந்ததி சொல்றாங்க. அருந்ததியோட இந்த புத்தி கூர்மைய வசிஷ்டர் பாராட்டுறார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இந்த நான்கு காய்கறிகளை மட்டும்தான் அதுக்காக சமைக்கணுமா அப்படின்னா, இந்த நான்கு காய்கறிகளை உங்க சமையல்ல கண்டிப்பா பயன்படுத்தணும். இது போக நீங்க எக்ஸ்ட்ரா மற்ற காய்கறிகள்லாம் தாராளமா பயன்படுத்திக்கலாம். அமாவாசை விரத நாட்கள்ல, அமாவாசை மட்டுமல்லங்க, அமாவாசை ஏகாதசி போன்ற விரத நாட்கள்ல வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பீட்ரூட், கேரட் இதை மாதிரி காய்கறிகளை அறவே தவிர்த்துடணும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க விரதத்தை கலைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விரதம் இருக்கும்போது நமக்கு சாத்வீக குணம் இருக்கணும். அந்த சாத்வீக குணத்தை கலைக்கக்கூடிய பொருட்களாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை போல அமாவாசை நாளில் நம்ம சாம்பார் தான் கண்டிப்பா வைப்போம். அந்த சாம்பார் வைக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா துவரம் பருப்பினை பயன்படுத்துவோம். துவரம் பருப்பினை கூடுமான வரைக்கும் நம்ம பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக நீங்க தாராளமாக பாசி பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். அது மாதிரி பாயசம் அப்படின்னு உடனே பாத்தீங்கன்னா எல்லாருமே கூடுமான வரைக்கும் பால் பாயசம் வைக்கிறாங்க, ஜவ்வரிசி பாயசம் வைக்கிறாங்க. ஆனா இந்த அமாவாசை நாளில் இந்த பாசி பருப்பை கொண்டுதான் பாயாசமும் வைக்கணும். அதாவது பாசி பருப்பையும் வெல்லத்தையும் போட்டு பாயசம் வைக்கணும். அது கூட நீங்க தேவைப்பட்டது அப்படின்னா ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. இல்லைங்க எனக்கு ரெடிமேட் மிக்ஸ் போட்டு நான் பால் பாயசம் தான் வைப்பேன் அப்படிங்கிறவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை வைங்க, தவறு கிடையாது. ஆனா கூடுமான வரைக்கும் நீங்க பாசி பருப்பை கொண்டு நீங்க பாயாசம் வச்சு படைக்கணும். அது மாதிரி நம்ம அப்பளம் வைக்கிறோம், வடைகள் வைக்கிறோம். வடைகள்லாம் பார்த்தீங்கன்னா உளுந்தினால் செய்யப்பட்ட வடைகள் வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வச்சு முன்னோர் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதற்கான பலன் கிடைக்காம போகாது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா வாழை இலை போட்டு சமைத்த உணவை பரிமாறணும்.
அப்படி பரிமாறும் போது நிறைய பேர் பண்ணக்கூடியது என்னன்னா, அப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வைக்கிறாங்க. அதை மாதிரி வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் தனித்தனியாக. இப்போ நீங்கள் நான்கு விதமான பொரியல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான்கு விதமான பொரியலையும் தனித்தனியாக வைக்கணும். தனியாக சாதத்தை வச்சு அது பக்கத்தில் குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்றதுக்கு எப்படி அரேஞ்ச் பண்ணிக்குவீங்களோ அதை மாதிரி வைக்கணும். இந்த படையல் அப்படின்னோடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போடுறாங்க. அதில் இன்னொரு முக்கியமான குறிப்பு, இந்த அமாவாசை நாளில் நீங்கள் படையல் போடும்போது இளநீர் வச்சிங்க அப்படின்னா குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் இப்ப சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாம லைக் பண்ணுங்க. நீங்க அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பவராக இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு கடைபிடிக்க பிடிக்காது அப்படின்னா அதற்கான காரணத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு நான் தெளிவான பதில் சொல்றேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.